ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உக்கல் அனக்காவூர் ஒன்றியம் சங்க கால வள்ளல்கள்.
ஒன்றியம் கால வள்ளல்கள்.
கீதா, வா, நம்ம கோடை விடுமுறையில கொடைக்கானலுக்கு போகலாமா?
சரிங்க தாத்தா.
வா, பஸ்ஸில் போகலாம்.
தாத்தா தாத்தா, மரங்கள் மலைகள்லாம் இவ்வளோ பெருசா இருக்கு.
மலைகள்லாம் அப்படிதான் இருக்க செய்யும்.
சரி தாத்தா, காரு பஸ்லாம் வரதுக்கு முன்னாடி இவங்க எப்படி வேகமாக வந்திருப்பாங்க?
அதுவா, இங்க குதிரை கழுதையில வருவாங்க.
அவங்களாம் யார் ஆட்சி செய்தாங்க தாத்தா?
சேர, சோழ, பாண்டியர்கள், அது கீழே இருக்குன்னா குறுநில மன்னர்கள்.
குறுநில மன்னர்கள்லாம் யார் தாத்தா?
இவங்க கொஞ்சம் நிலப்பரப்பை ஆட்சி செய்ய, அது மட்டும் இல்லாமல் மக்களிடம் அன்பாகவும் இயற்கையிடம் அன்பாக இருந்தனர். வள்ளல் தன்மை வாழ்ந்தவர். அதனால இவங்களுக்கு இதில் கடையர் வள்ளல்கள் இருக்கிறார்கள்.
கடையாளர்கள்லாம் யார் தாத்தா?
பேகன், பாரி, அதியமான், ஆயந்திரன் என்னும் உயிர்காரி. இவங்க மக்கள் மீது அன்பாகவும் இயற்கை மீது அன்பாக இருப்பாங்க. அதனால் சரிங்க, ஒருவர் பற்றி பார்க்கலாமா? இதை உனக்கு கதையாக சொல்கிறேன்.
சொல்லுங்க தாத்தா.
கொஞ்சம் பாரும்மா என்ன நடக்குதுன்னு.
நாங்க தாத்தா மயிலுக்கு போர்வை கொடுக்குறாரு.
அந்த மயில் குளிரில் நடுங்கினால போர்வை போத்துகிறார்.
இவர் பேர் என்னங்க தாத்தா?
இவர் பேர் பேகன். இவர் பழனிமலையை ஆட்சி செய்தவர். இங்க பாரும்மா என்ன நடக்குதுன்னு.
என்னங்க தாத்தா, முல்லை கொடிக்கு தேர் கொடுக்குறாரு.
முல்லைக்கொடி வந்து தரையில் இருக்குது, அது நல்லா வளர்த்துக்கு தேர் கொடுக்குறாரு.
நான் தான் பாரி. நான் பரம்பு மலையை ஆட்சி செய்தவன். மூவேந்தர்கள் என் நிலத்தை கைப்பற்ற நினைத்தார்கள், ஆனால் முடியவில்லை. இந்த மலைக்கு வரக்கூடிய உணவுப் பொருள்கள்லாம் அவங்க தடுத்தாங்க. ஆனாலும் இந்த காடு எங்களுக்கு உணவையும் நீரையும் வழங்குச்சு. நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
வணக்கம்.
என்ன இது?
நெல்லிக்கனி.
என்ன சிறப்பு?
சாகா வரம் பெற்றது இது.
நீயே சாப்பிட வேண்டும்.
எங்களை மாதிரி யாரும் வர மாட்டாங்க. எங்களை மாதிரி நிறைய பேர் வருவாங்க, ஆனால் உங்களை மாதிரி நிறைய வர மாட்டாங்க. நீங்களே சொல்லுங்க.
சரி.
இங்க என்ன நடக்குது கொஞ்சம் பாரு.
என்ன தாத்தா பரிசு தராரு?
அவர் பெயர் தான் வள்ளியோரி. இவர் வில்லம்பில் இவர் வில்வித்தையில் சிறந்தவர். இவர் புலவருக்கும் அறிஞர்களுக்கும் பரிசுகள் தருவார். இவர் கொல்லிமலையை ஆட்சி செய்கிறார். இவர் பெயர் ஆயண்டிரன். இவர் பொதிகை மலையை ஆட்சி செய்வார். இவர் நாகம் தந்த நீல ஆடையை ஈசனுக்கு அணிகிறார். இவர் பெயர் நெடுமுடிக்காரி. இவர் தொண்டை மண்டல ஆட்சி செய்கிற இவர் தேடி வருவதற்கு பரிசுகளை வழங்குவார். இவர் தான் நல்லி. இவர் தோட்டிமலை ஆட்சி செய்கிறார். தன்னை நாடி வருவதற்கு பரிசுகளை வழங்குவார். தான் யாரும் என்று கூற மாட்டார்.
அருமை அருமை அருமை.
இப்போ கடையர் பற்றி தெரிஞ்சுக்கினியா?
நல்லா தெரிஞ்சுக்கிறேன் தாத்தா.